டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு வீட்டிலே தாய், தந்தை, ஒரு நான்கு வயது இருக்கக்கூடிய மகன், இந்த மூன்று பேருமே வசித்து வருகிறார்கள். வசித்து வருகின்ற வீடு, இந்த வீட்டுக்கு அந்த சிறுவனின் மாமனர் ஒரு மதிய நேரத்திலே வந்து விடுகின்றார். அந்த தாயினுடைய சகோதரன், அந்த சிறுவனின் தாயினுடைய சகோதரன் ஒரு மதிய நேரத்திலே வந்து விடுகின்றார். அந்த சிறுவனின் தந்தையோ வேலைக்கு சென்று விட்டார். தாய்க்கோ தன்னுடைய சகோதரனை பார்த்தது மிக்க மகிழ்ச்சி. தன்னுடைய சகோதரன் நீண்ட நாட்களின் பின்னர் தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கின்றார் என்பதிலே மிக்க மகிழ்ச்சி. அதே நேரம் இவர் மதிய நேரத்தில் திடீரென வந்திருக்கின்றார். இவருக்கான உணவை வழங்க வேண்டும், மதிய உணவை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு பதட்டம். மதிய உணவை வழங்குவதில் அவருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. மதிய உணவு இருக்கின்றது. ஆனால் ஒரு நீண்ட நாட்கள் வராத ஒரு சகோதரன் வீட்டுக்கு வரும் பொழுது சுவையான மதிய உணவை வழங்க வேண்டும் என்கின்ற பதட்டம் தான் இவருக்கு ஏற்படுகின்றது. உடனே இவர் அவருடன் முதலில் கதைக்கின்றார், தேநீர் கொடுக்கின்றார் அருந்துவதற்கு. அண்ணா, கொஞ்ச நேரம் என்னுடைய மகனுடன், உங்களுடைய மருமகனுடன் விளையாடி கொண்டிருங்கள், நான் மிக விரைவாக சமையலை முடித்து விடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு மும்முரமாக சமையலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். குளிர்சாதன பெட்டியிலே சேமிக்கப்பட்டிருந்த பொருட்களை எடுத்து பல புதிய கறிகளை எல்லாம் வைக்கின்றார். தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு நல்ல உணவை கொடுக்க வேண்டும் என்பது அவரது ஆவல். பொதுவாக குளிர்சாதன பெட்டியிலே உணவை தயாரிக்கக்கூடிய பொருட்கள் இருக்கும், மரக்கறி வகைகள், மாமிச வகைகள் இருக்கும். அவற்றையெல்லாம் எடுத்து இவர் மிக சுவையாக சமைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த சமையல் அறையிலிருந்து வருகின்ற வாசனையிலிருந்தே அவரது சமையலின் சுவை எவ்வாறு இருக்க போகிறது என்பதை இந்த சகோதரன் புரிந்து கொள்கின்றார். இப்பொழுது சமையல் நிறைவடைந்து விட்டது. ஆனால் மதிய வேளை கொஞ்சம் தாண்டி விட்டது, ரெண்டு மணியை தாண்டி விட்டது. பொதுவாக பன்னெண்டு முப்பது ஒரு மணி அளவில் மதிய உணவை எடுப்பது வழக்கம். இது ரெண்டு மணியை தாண்டி விட்டது. இப்பொழுது இந்த தாயார் அந்த தன்னுடைய மகனை அழைக்கின்றார். அழைத்து, மாமா பசியுடன் காத்து கொண்டிருக்கின்றார், அவரை சாப்பிடுவதற்காக அழைத்து வா என்று சொல்லி சொல்கின்றார். இந்த நான்கு வயது சிறுவன் உடனே தன்னுடைய மாமனாருக்கு அருகிலே சென்று, மாமா சாப்பிடவா என்று சொல்லி அழைக்கின்றார். அந்த சிறுவனுக்கு எவ்வாறு தன்னுடைய மாமனை அழைக்க வேண்டும் என்பது புரியவில்லை. மாமா சாப்பிடவா என்று சொல்லி அழைக்கின்றார். அந்த தாய்க்கு இது ஒரு நெருடலாக இருக்கின்றது. தன்னுடைய சகோதரனை இந்த தன்னுடைய மகன் ஒரு மரியாதை குறைவாக அழைத்து விட்டானே என்று நெருடலாக இருக்கின்றது. உடனே மெதுவாக தன்னுடைய மகனை அழைக்கின்றார். மாமாவை இப்படி நீ கூப்பிடக்கூடாது, மிக மரியாதையாக அழைக்க வேண்டும். மாமாவுக்கு அருகில் சென்று, மாமா மிக மரியாதையாக மாமா சாப்பிட வாங்கோ என்று சொல்லி கூப்பிட வேண்டும். எங்கே மீண்டும் ஒரு முறை சென்று உன்னுடைய மாமாவை சாப்பிட அழை என்று சொல்லி தாயார் அனுப்புகிறார். இந்த மாமன் மனப்பா இந்த இந்த மகன் மனப்பாடம் செய்து கொண்டே இந்த மாமனுக்கு அருகில் சென்று தாய் சொல்லி கொடுத்தது போன்றே மாமனை சாப்பிடுவதற்கு அழைக்கின்றார். மாமா மரியாதையாக சாப்பிட வாங்கோ என்று சொல்லி இந்த சிறுவர் அழைக்கின்றார். தாய் சொன்னதோ மரியாதையாக சாப்பிட வாங்கோ என்று கூப்பிட வேண்டும் என்றுதான் தாய் சொன்னார். ஆனால் இவனுக்கு அது புரியவில்லை. அந்த மரியாதையாக என்ற சொல்லையும் சேர்த்து மாமா மரியாதையாக சாப்பிட வாங்கோ என்று அழைக்கின்றார். மாமனார் சிரித்து கொண்டே சாப்பாட்டை மேசைக்கு செல்கின்றார். தன்னுடைய சகோதரியை பார்த்து சிரிக்கின்றார். சகோதரிக்கும் சிரிப்பாக இருக்கின்றது. மகிழ்ச்சியாக எல்லோரும் அன்று அந்த உணவை உண்கின்றார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். பல சந்தர்ப்பங்களிலே சிறுவர்கள் அதன் அர்த்தம் புரியாமல் நாங்கள் சொல்வதை அப்படியே திருத்தி திருப்பி சொல்வது உண்டு. அவ்வாறாக சொல்கின்ற பொழுது அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளின் அர்த்தம் மாறிப்போவதும் உண்டு. சிறுவர்களுக்கு நாங்கள் மொழியை கற்பிக்கின்ற பொழுது வார்த்தை பிசகாமல் அர்த்தம் பிசகாமல் அவர்கள் பேசத்தக்கதாக நாங்கள் கற்பிக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.